ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். தமிழ் புலவர்களில் காளமேக கவிங்கிறவர் வந்து ரொம்பவே வித்தியாசமானவர். ஹாஸ்யமாக நிறையா கவிகள் பாடினவர். அவருடைய ஹாஸ்ய கவிகள் வந்து ரொம்பவே புகழ்பெற்றவை. அதே சமயத்தில் கோபமும் வந்துடும். புலவர்கள்னாலே அதானே, சட்டுன்னு கோபம் வரும், சட்டுன்னு ஆஃப் ஆயிடுவாங்க. இன்னொரு வகையில் எடுத்துக்கிட்டோம்னா அவர் பாடக்கூடிய கவிகள் எல்லாமே ஒரு பக்கத்தில் இருந்து பார்த்தா வசை மாறியாகவும் மறுபக்கத்தில் இருந்து பார்த்தா வாழ்த்து பாவாவும் மாறி நிற்கும். அப்படி ரெண்டு வகையிலையும் கவி பாடினதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறது வந்து, கவி காளமேகம் வந்து ஒரு தடவை நாகப்பட்டினம் போகிறார். அங்கே காத்தான்னு ஒருத்தருடைய சத்திரத்துக்கு போகிறார். இரவு நேரம் ஆயிடுச்சு. பசி தாகம் களைப்பு எல்லாம் வந்துடும் இல்லையா? அதனால் அந்த சத்திரத்தில் போய் உட்காந்து இளைப்பாறிட்டு, அங்கே சத்திரத்துக்கு போயிட்டாலே அன்னச்சத்திரம்னாலே வந்து சாப்பாடு போட்டுருவாங்க. இளைப்பாறிட்டு காலையில் எந்திரிச்சு பயணத்தை தொடரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் அங்கே போயிடுறார். போய் அங்கே உட்காந்துடுறார். அந்த காலத்தில் வந்து அன்னசத்திரங்கள்ங்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏன்னா அதுக்கப்புறம் தானே முண்டாசு கவிஞர் பாரதியார் வந்தார். அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல் ஆலயம் பதினாயிரம் நாட்டல் பின்னர் உள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல்னா பாரதி. எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் அப்படிங்கிறது எல்லாமே இந்த இருபதாம் நூற்றாண்டில் தானே சொன்னாங்க. அதுக்கு முன்னால் வரையில் அன்னசத்திரம்ங்கிறது மிகப்பெரிய விஷயம். அப்படியான ஒரு அன்னச்சத்திரம் தான் அந்த காத்தானுடைய அன்னச்சத்திரம் நாகப்பட்டினத்தில் இருந்தது. அங்கே தான் போய் உட்காந்துருக்கார் கவி காளமேகம். வெயிட் பண்ணி பார்க்குறார், சாப்பாடு வரல. வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறார், சாப்பாடு வரல. டென்ஷன் ஆயிரும் இல்லையா, எப்பேற்பட்ட ஆளுக்கும் பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்ன்றானே. அதனால் அந்த டென்ஷனில் டக்குன்னு ஒரு பாடல் எடுத்து எழுதுகிறார். கந்துகடல் கா நாகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும் கொத்தி உலையிலிட ஊரடங்கும் ஓரகப்பை அன்னம் இலையில் விழ வெள்ளி எழும் அப்படிங்கிறது ஒரு கவி பாடி முடிச்சிடறார். இது வசை மாறியாக பாடிடுறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கந்துகடல் நாகை காத்தாந்தன் சத்திரத்தில், நாகப்பட்டினத்தில் உள்ள கடல் சூழ்ந்த நாகப்பட்டினத்தில் உள்ள காத்தானுடைய அன்னச்சத்திரத்தில் அஸ்தமிக்கும் போது அரிசி வரும். சூரியன் மறையிறப்ப தான் வந்து அரிசியே கொண்டு வருவாங்க. அதுவே அன்னச்சத்திரம். அப்போ எவ்வளோ பேர் வருவாங்க என்னங்கிறது ஒரு கணக்கு தெரியும். முன்னமே அரிசி ஸ்டாக் வச்சுருக்கணும் இல்லையா? அதெல்லாம் கிடையாது. அஸ்தமிக்கும் போது அரிசி வரும், குத்தி உலையில உலையிலிட ஊரடங்கும். அந்த அரிசி வந்து அதை இறக்கி வச்சு அதை குத்தி அப்புறம் உலையில் போடுறப்ப ஊரடங்கும். நைட்டு பத்து பதினோரு மணி ஆகி போயிடும். எல்லாம் சாப்பிட்டு படுத்ததுக்கப்புறம் தான் இவன் சமையலுக்கே அடுப்பத்தை வச்சு உலையிலேயே அரிசி போடுறான். குத்தி உலையிலிட ஊரடங்கும்.
ஓர் அகப்பை அன்னம் இலையில் விழ வெள்ளி எழும். ஒரு வா சோறு வந்து அவன் இலையில கொண்டு வந்து வைக்கிறப்ப விடிவெள்ளியே தோன்றிடும்டா, அவன் விடிஞ்சாலும் சோறு விட மாட்டான்டா அப்படின்னு சொல்லி பாடிடுறார். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த சத்திரத்தில் இருக்கவங்களுக்கே புரிஞ்சிருக்கு, ஆஹா கவி காளமேகம் வந்திருக்கார், நம்ம அவரை தெரியாமல் லேட் பண்ணிட்டோம், அவர் டென்ஷனில் பாடி வச்சிட்டார். ஏன்னா பாடி வைக்கிற பாடல்கள் எல்லாமே வந்து உரைநடையாக சொல்கிறது கூட போயிடும். பாடி வைக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே கல்மேல் எழுத்து இல்லையா? எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எவ்வளோ வருஷங்கள் ஆனாலும் அது நிலச்சி நிற்கக்கூடியது இல்லையா? இப்போ வள்ளுவம்லாம் எழுதி எவ்வளோ நாள் ஆகிறது, இன்னமும் நிலச்சி நிற்கிது, இரவா புகழ் பெற்று நிற்கிது இல்லையா? அதனால் இவ்வளோ தூரம் நம்ம வந்து தான தர்மங்கள் செஞ்சு இது ஒரு அவைச்சொல்லாக மாறிடுமே அப்படிங்கிற அந்த ஒரு பயத்தில் அவங்க வந்து ஐயா தெரியாமல் பண்ணிட்டோம், லேட் பண்ணிட்டோம், நீங்கள் வந்து இந்த வசை மாறியை மாற்றி வேறு ஒரு பாடல் பாடி எங்களுக்கு வந்து வாழ்த்துப்பா பாடிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லாட்டி வந்து அறம் கூறும் நல்ல உலகத்தில் வந்து எங்களுக்கு இவ்வளோ தூரம் பாடுபட்டும் பேர் இல்லாமல் போயிடும், அல்லது வந்து தப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த ஃபீலிங்கில் அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு வசை மீட்சி சொல்கிறார் பாருங்க அவர். வசையும் வசை மீட்சியும் ஒரே கவிதையில். ஒவ்வொரு புலவர்களும் ஒவ்வொரு விதத்தில் தனித்தன்மை மிக்கவர்கள். அந்த விதத்தில் கவி காளமேகம் கொடுக்குறார் பாருங்க வசை மீட்சி. அதே கவிதையை எடுத்துக்கிறார். கந்து கடல் நாகை காத்தான் சன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும். அதாவது ஊரே பஞ்சத்தில் அடிபட்டு நின்னாலும் எந்த இடத்துல எதுவுமே கிடைக்கலனாலும் நாக காத்தான் சத்திரத்துக்கு அரிசி வந்துட்டே இருக்கும்பா. கந்துகடல் நா நாகை காத்தாந்தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும். ஊரே பஞ்சத்தில் நின்னாலும் இங்கே அரிசி வந்துடும். குத்தி உலகிலிட ஊர் அடங்கும். அதை குத்தி உலையில போட்டாங்கன்னா அதை வந்து சமைச்சிட்டாங்கன்னா அதில் வந்து ஊரே அடங்கும், ஊரே பசி அடங்கிரும். ஓர் அகப்பை அன்னம் இலையில் விழ வெள்ளி எழும். ஒரே ஒரு பருக்கை விழுந்தா கூட, ஓர் அகப்பை ஒரு கை சோறு வந்து இலையில விழுந்தாலும் மின்னலை போல அல்லது நட்சத்திரங்களைப் போல வெண்மையானதொரு உணவு பருக்கைகள் வந்து இலையில வந்து விழும். அதனால் வந்து எங்கே வந்து பஞ்சத்தில் நின்னாலும் இங்கே வந்து நின்னீங்கன்னா உங்களுக்கு உணவு கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த பாடல்லையே வந்து வசை மீட்சியாக எடுத்து சொல்கிறார். அப்போது இந்த வசையும் வசை மீட்சியும் கொடுக்க ஒரே பாடலில் கொடுக்கக்கூடிய ஒரு திறன் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு பாரதியார் பாடினார் இல்லையா? அது மாதிரி எனக்கு தெரிந்த வரைக்கும் நான் அறிந்த வரைக்கும் இல்லை மற்ற லாங்குவேஜில். வேற ஒரு மொழியில் வந்து இது மாதிரி வசையும் வசை மீட்சியுமான இரு வேறு கருத்துக்கள் ஒரே நாலு வரியில் வந்து வெண்பாவில் கொண்டு வர்றதுங்கிறது வந்து அந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதில்லை. அப்படியான ஒரு வித்தியாசமான தமிழ் மொழி. அதனால தான் தமிழுக்கும் அமுதென்று பேர். மீண்டும் நாளைக்கு பார்ப்போமா?